இந்த நன்னாளில் உங்களுக்கு வாழ்த்து சொல்ல வருகை தந்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர், இதோட மூன்றாவது நான்காவது பணி ஐந்தாவது பணி இந்த பணி காலையில் ஆரம்பித்து அவை இன்னும் மூன்று பணிகள் இருப்பதனால் என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்து உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நம்முடைய we Kumaresan sir இந்த பில்டிங்க்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அவர் உடனடியாக அடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ பிரஷ் வாங்குவோம், பெயிண்ட் வாங்குவோம், ஆள் அனுப்பிட்டாரு. உடனே அடிச்சு கலர்ஃபுல்லாக ஆக்கி போட்டோ போட்டுருவாரு. உங்களுக்கு நம்முடைய எஸ்சி சார் சார்பிலும் உங்கள் சார்பாகவும் அவர்களுக்கு நன்றி சொல்றேன். நன்றி. இன்னும் இந்த அடிப்படை கட்டமைப்புகளை இந்த பெரும்பாக்கம் பகுதியில் அதிகப்படியாக தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் தளபதி வருகை தந்ததுக்கு பின்னால் தான் இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த பெரும்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த குடிசை மாற்று வாரிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது நீங்கள்லாம் நன்கு அறிவீர்கள். ஒரு குடிநீர் பிரச்சனையே இல்லாத அளவிற்கு முப்பது லட்சம் குடிநீர் தேக்க தொட்டிகள் இன்றைக்கு கூட நம்முடைய சிஎஸ் சீஃப் செக்ரட்டரி வருகை தந்து இந்த பகுதியினுடைய மழை நேரங்களில் எப்படியெல்லாம் மாவட்ட ஆட்சியாளர், சென்னை மாநகராட்சியுடைய ஆணையாளர் இவர்களெல்லாம் வருகை தந்து இந்த பகுதியினுடைய மழை நேரங்களில் எப்படியெல்லாம் கையாள வேண்டும், எப்படியெல்லாம் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மழைக்கு முன்னாலே தமிழகத்துடைய முதல்வருடைய ஆலோசனையை பெற்று இன்றைக்கு ஒரு சீஃப் செக்ரட்டரி வராங்கன்னா எங்கேயோ ஒரு ட்ரிப் வருவாங்க வருஷத்துல. இப்பொழுதெல்லாம் உடனுக்குடன் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு வருகை தந்து செம்மொழி பூங்கா, ஒக்கிய மடுகு, பள்ளிக்கரணை போன்ற பணிகளை நம்முடைய ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழக முதல்வருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு இன்றைக்கு அரசு உயர் அலுவலர்கள் கூட இறங்கி களத்தில் பணியாற்றுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்து தமிழகத்தினுடைய முதல்வர் தமிழ் மாநில தமிழ்நாட்டை ஒரு முன்னிலை மாநிலமாக மாற்றுவதற்கும், குறிப்பாக பெண்களுக்காக ஒரு அரசு நடைபெறுகிறது என்று சொன்னால் அது தமிழகத்தில் நடைபெறுகிற திராவிட மாடல் அரசு என்பதை உறுதி செய்கின்ற வகையில் பல பணிகள் இந்த தொகுதியில் நடைபெறுகிறது. உங்களுடைய கோரிக்கை இதை சென்னை மாநகராட்சியோடு சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கூட இப்பொழுது அந்த கோரிக்கையை சிஎஸ்கிட்டையும் நம்ம மாவட்ட ஆட்சியாளர்களையும் சென்னை மாநகராட்சி ஆணையாளர்களிலும் நகராட்சி நிர்வாகத்தினுடைய செயல் அலுவலர்களிலும் இன்றைக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார். நிச்சயம் அதை நிறைவேற்றி தர வேண்டும். சென்னையை ஒட்டினால் போல் செம்மஞ்சேரி பகுதிக்கு அடிப்படை கட்டமைப்புகள் அனைத்தும் வந்திருக்கிறது. பெரும்பாக்கம் பகுதியில் மழை நேரத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளுக்கு சில தொய்வு ஏற்படுவதனால் இதை சென்னை மாநகராட்சியில் சேர்த்தால்தான் அடிப்படை கட்டமைப்புகளும் இந்த மழை நேரங்களில் பணிகளை மக்களுக்கு செய்வதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று ஒரு உயரிய நோக்கத்தோடு தொலைநோக்கு சிந்தனையோடு இன்றைக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அந்த தொடர்ந்து நானும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய அமைச்சர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர், தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஆணையாளர், சென்னை மாநகராட்சியின் ஆணையாளர், நம்முடைய நகராட்சி நிர்வாகத்தினுடைய அமைச்சரிடமெல்லாம் மனுக்களை கொடுத்து இதை தாம்பரத்தில் சேர்க்க வேண்டாம், சென்னையில் சேர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு அந்த கோரிக்கை மக்கள் மத்தியில் வலுத்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சென்னையோடு சேர்க்க வேண்டும் என்று அவர்களும் வலியுறுத்தி வருகிறார்கள், மக்களும் வலியுறுத்தி வருகிறார்கள், நகர சங்கத்தின் நிர்வாகிகளும் வலியுறுத்தி வருகிறார்கள். நிச்சயம் நடைபெறும். தமிழக முதல்வருக்கு இந்த நேரத்திலே பெரும்பாக்கம் ஊராட்சி சார்பில் நான் நன்றி சொல்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.